தீராத பணப்பிரச்சனையால் சிரமப்படுறீங்களா? திருமணம் தடையாக இருக்கா? திருமணம் எப்போது கை கூடி வரும்னு சொல்லி ஒரு அவநம்பிக்கையில் இருக்கீங்களா? தொழிலில் தொடர்ந்து நஷ்டம் ஏற்படுகிறதா? வருமானம் பெருக என்ன செய்யலாம்? உங்களோட மனதில் எழும் குழப்பங்களுக்கு விடை காண விரும்புகிறீங்களா? கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒம்பது பூஜ்ஜியம் நாலு ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ரெண்டு மூணு எட்டு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் உங்களோட ஜாதகத்தை நுட்பமாக ஆராய்ந்து உங்களோட கேள்விக்காக பதிலை ஆடியோ வடிவில் வாட்ஸ்அப்லேயும் பெறலாம். அல்லது நீங்கள் கால் பண்ணி தெளிவான உங்களுக்கு மன நிறைவான விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுபோல் இன்னும் நிறைய கேள்விகள் இல்லாமல் உங்களுக்கான தனிப்பட்ட சுயஜாதகமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான முழு